Hello friends, welcome to Revas Cooking and vlogs. என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி இட்லி பானையில் ஆவியில் வேக வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், கடலை பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ தனியா மிளகாய் தேவைக்கேற்ப எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன், தேவையான அளவு சிறிய அளவு புளி எடுத்திருக்கேன். காய்ந்த பூண்டை வந்து நான் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போது இது ஒரு ஒரு பொருளாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது குறைவான பொருளாக இருக்கிறதுனால எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுவே நம்ம நிறைய குவான்டிட்டி செய்கிறோம்னா கண்டிப்பாக ஒரு ஒரு பொருளையும் தனித்தனியாக வறுத்து நம்ம காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். மிளகு சீரகம் எல்லாம் ஒன்றா போட்டு நான் வறுத்துக்கிறேன். நல்லா ரோஸ்ட் ஆகிட்டே வருது. முருங்கைக்கீரை வந்து ரொம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து தோசையிலலாம் இந்த பொடியை தூவி கொடுத்தோம்னா அவங்க ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும், இம்யூனிட்டி பவர் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். பெரியவங்கலேருந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க. வயசானவங்களுக்கு கொஞ்சம் கீரை மென்று சாப்பிட்றதுக்கு முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பொடி செய்து கொடுத்தோம்னா அவங்க உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுத்தா மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெள்ளை எள்ளும் நான் போட்டுட்டேன். இது நல்லா பொரியிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் போல் ஒன்று சேர்ந்து நல்லா வறுத்துருச்சு. கா பூண்டு வந்து நல்லா தட்டி வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். பூண்டு பொடி ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க அதை பார்த்துக்குங்க. இப்போ எல்லாம் வறுபட்ட பிறகு கடைசியாக இந்த முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா வறுத்துக்கிறேன் ஒரு ஹீட்டுக்காக. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே இது நல்லா இன்னும் கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகிடும். இதெல்லாம் வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது சூப்பராக எல்லாம் வறுத்துட்டு எடுத்துகிட்டு வந்துடுச்சு. இப்போ சூப்பரான முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை சூடு சாதத்தில் நெய் விட்டு இந்த பொடி போட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னா ந நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆரோக்கியமாக இருக்க வாழ்த்துக்கள்.